ஊருக்கு உபதேசம் செய்யும் திராவிட கழகம் தலைமை குடும்பம் அதை கடைபிடிக்கிறதா?
அதை எப்படி கடைப்பிடிக்க முடியும் தலைவரை? ஊருக்கு உபதேசன்றது வந்துட்டு அடுத்தவங்களுக்கு மட்டும்தான் சொல்கிறது, தவிர அவங்கெல்லாம் கடைப்பிடிக்க மாட்டாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பொதுமக்களுக்காக ஆர்ப்பாட்டம்னு சொல்லுவாங்க, எல்லாம் பண்ணுவானுங்க. எங்கே அவங்க குடும்பத்தை இறங்கி அதில் ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்க சொல்லுங்கள் பார்க்கலாம். காரில் வந்து கோஷம் போட்டுட்டு திருப்பி காரில் கிளம்பி வீட்டுக்கு போயிடுவாங்க. இதுதான் அரசியல் கட்சி, வேறு ஒன்றுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இப்போ பெரியார் வழியில் வந்தது, ராமசாமி சொன்னார், அதை சொன்னார், இதை சொன்னார். எப்பயுமே பாருங்கள், திராவிட கழகம் செத்தவனை சாட்சிக்கு கூப்பிடுறது தான் திராவிட கழகம். இவங்களே ஒரு புத்தகத்தை எழுதிக்குவாங்க, அந்த புத்தகம் சொல்லிச்சு, புத்தகத்தில் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு செத்ததுக்கப்புறம் அதை எடுத்து வச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. இதுக்காக தான் புத்தக வெளியீடுன்றது வந்து அவ்வளோ பெருசாக செய்கிறானுங்க. அதனால் இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அரசியல் கட்சிங்கிறது ஒரு போலித்தனமானது தமிழ்நாட்டில். இந்த கருத்து பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.